எவ்வளோ நேரமாக தான் வெளியிலே நிற்பீங்க? சொல்லு ஜீவி, என்னாச்சு? அதான் நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். காலையிலேருந்து வெளியே வந்து என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஜீவி, எங்கள் அம்மா அப்பாவை நம்ம ஆசிரமத்துக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணோம்ல, அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம் ஜீவி. என்னாச்சு காலங்காத்தாலேயே வெளியே வந்து நிற்கும் போது அந்த கிழவி என்ன சொல்லுச்சு? உங்க சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியுமா உனக்கு? சீராக் ஞானம் 3வது அதிகாரம் 16வது வசனம். தந்தையரை கைவிடுவோர் கடவுளை பழிப்பவர் போல்வர், அன்னையருக்கு சினமூட்டுவோர் ஆண்டவரால் சபிக்கப்படுவர். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் ஜீவி, ஒவ்வொரு சின்ன சின்ன மனுஷங்களோட சாபமே நம்ம குடும்பத்தை நிலை பெயர்த்துறோம். யோசிச்சு பாரு, தந்தையரை கைவிடுவோர் கடவுளையே பழிப்பவர் போலவாம், அன்னையருக்கு சினமூட்டுவோர் ஆண்டவரால் சபிக்கப்படுவாராம். இப்போ நம்ம ரெண்டு பேரையும் ஆசிரமத்துக்கு அனுப்புனா சந்தோஷமா போவாங்களா? கண்டிப்பாக மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? ஆண்டவரோட சாபம் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம தலைமுறைக்குமே இருக்கக்கூடாது ஜீவி. உண்மைதாங்க, ஏதோ அவசரத்தில் ஏதேதோ முடிவெடுத்துட்டோம். சரி சரி வாங்க.